ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் நாயக்கர் ப்ராப்பர்ட்டிஸ். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நாயக்கர் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகா மகசூலுக்கே பேர் போன மலைப்பட்டி கிராமத்தில் 7 ஏக்கர் 49 சென்ட் கரிசல் மண் நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிஸை பத்திரப்பதிவு செய்ய இரண்டே கையெழுத்து தாங்க. இரண்டு கிராமத்திற்கும் இடைப்பட்ட தூரம் என்னவோ வெறும் 1.5 கிலோமீட்டர் மட்டுமே தாங்க. 15 அடி தார் ரோட்டிலிருந்து 700 மீட்டர் 30 அடி மெட்டல் ரோட்டில் செல்லலாம்ங்க. இது நம்ம நாயக்க சமுதாயத்திற்கே பாத்தியப்பட்ட சொத்துங்க. அவர் கேட்கும் விலை ஒரு ஏக்கருக்கு வெறும் 4,15,000 மட்டுமே தாங்க. மின்சாரம் அமைக்க ஏதுவாக மின் கம்பம் இடத்திற்கு உள்ளேயே செல்கிறதுங்க. இங்கு மின்சாரம் இல்லை, கம்பி வேலி போடப்படவில்லை, போர் போடப்படவில்லை. இங்கு திறந்த வெளியில் கிணறு இல்லை. மேலும் இந்த இடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் இந்த நிலத்தை பார்வையிடணும்னாலும் மேலே குறிப்பிட்டிருக்க நம்பருக்கு கால் பண்ணி விசாரிச்சுக்கலாம்ங்க. இந்த மாதிரி இடம் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்க. கண்டிப்பாக வாங்குங்க, பயன்பெறுவீங்க. இந்த பதிவை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.